எதிர்கட்சி தலைவர் கூட்டம் நடத்தின இடத்துல தான் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க கொடுத்த எண்ணிக்கை பத்தாயிரம் தாங்க, ஆனால் இவங்க கொடுத்த நேரத்துக்கும் வரலை. அப்படிங்கும்போது கூட்டம் வந்து
Taste Daily. Taste the Daily.
எப்படி பார்த்தாலும் மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளை மாதிரி பொதுவாக நிற்கிற பிள்ளைகளுக்கு அந்த வலி தான் க இழப்பு தான் நமக்கு முன்னாடி நிற்குது. ஏற்பட்டால் சந்தித்து ஒரு ஒரு தைரியம் சொல்லிக்கிற வேண்டியது, ஆறுதல் சொல்லணும். அண்ணன் தம்பி சந்திக்க நாங்கள் சந்திச்சவங்க தானே. இப்போ அவர் ஒரு பக்கம் பயணம் போகிறாரு, நான் ஒரு பக்கம் பயணம் போகிறேன், சந்திப்போம்.
சரி, அதே மாதிரி எடத்து எட எடப்பாடி பழனிசாமியும் தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்காரு. காலையிலேருந்து நம்ம செய்திகளை பேசக்கூடிய மக்களோட கருத்தை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா போலீசார் வந்து போதுமானவர்களாக அங்கே இல்லை. அதே போல இவங்க வந்து இவ்வளவு மக்கள் வந்தாங்கன்னு தெரிஞ்சு குறுகலான இடம் கொடுத்தனால தான் இந்த விபத்துக்கு காரணமும் அந்த அந்த பகுதி மக்கள் வந்து காலையில செய்திகள் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு பேரும் ரெண்டு காரணங்களை சொல்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர் கூட்டம் நடத்தின இடத்துல தான் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க கொடுத்த எண்ணிக்கை பத்தாயிரம் தாங்க, ஆனால் இவங்க கொடுத்த நேரத்துக்கும் வரலை. அப்படிங்கும்போது கூட்டம் வந்து கூடிக்கிட்டே இருந்துச்சுங்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு வேற ஒரு இடம் கேட்டோம், அந்த இடத்துல கொடுத்துருந்தா இந்த நெரிசல் வந்திருக்காதுங்கிறாங்க. இப்போ இது ரெண்டையுமே இது எது சரி தவறுன்னு ஆய்வு செஞ்சது இல்லை. இழப்பு இழப்பு தான், இறந்தது இறந்தது தான். இனி வரும் காலங்களில் இது போல் தவறுகள் நடக்காமல் கவனமாக இருக்கிறது தான் சரியாக இருக்கும். இப்போ இது நடந்து முடிஞ்சிருச்சு, இப்போ போய் அதை பேசி பேசி அது எப்படி பார்த்தாலும் அது வலியாக தான் இருக்கும்.
அதே போல விஜய் அவர்கள் வந்து அந்த சம்பவம் நடந்தத பிறகு சென்னை திரும்பிட்டார். சென்னை வந்து தற்போது அந்த மக்களை போய் சந்திக்கலன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல தொடர்ந்து ஆளுங்கட்சிகளும் எதிர்கட்சிகளும் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா, ஒரு அந்த இடத்துல போய் சந்திச்சிருக்கணுமா, என்ன நினைக்கிறீங்க?
அது அந்த நேரத்தில் அவர் மனநிலை என்னவா இருந்தது இருந்திருக்கும்னு நம்ம யோசிக்கணும். ஒரு பதட்டமாக இருந்திருப்பார்ல, சரி எப்படின்னு தெரியாமல் அவர் என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு தடுமாற்றம் இருந்திருக்கும். எல்லாருக்குமே இருக்கிறது தான். இப்போ அதனால அதை போய் ஒரு குறைய சொல்லிட்டு இருக்க முடியாது, நம்ம ஏன் நீங்கள் போகல அப்படின்னு. அப்போ அவர் போகலைன்னா நாங்கள்லாம் போகிறோம்ல, தம்பி போகலைன்னா அண்ணன் போய் பார்க்குறோம்ல, இது அதை போய் பெருசு பண்ணிட்டு இருக்கோம். போவார், அது போய் நீங்கள் ஏன் போகலை, அது ஒரு இது அது அப்படி சொல்லிட்டு இருக்க முடியாது.
இந்த சம்பவத்தை ஒரு அரசு அரசியலா பார்த்து நடத்திருச்சா திமுக அப்படின்னு ஒரு கேள்வி.
கைது நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ ஆம்புலன்ஸ் கொண்டு வந்ததுல திமுகவோட போஸ்டரா இருக்கட்டும், செந்தில் பாலாஜி அவர்கள் நேரடியா போனதா இருக்கட்டும், அவர் பேர் போட்ட ஒரு தண்ணி பாட்டில் கொடுத்ததுல இருந்து எல்லாமே அரசியல் சார்ந்து நடந்தது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பல்வேறு கருத்துக்கள் பரவிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அதே மாதிரி அது விஜய் அவர்கள் வந்து மேடையில இருந்த மாதிரி சொல்லியிருக்காரு, நம்ம கொடி போட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வருது அப்படின்னு அந்த மேடையில இருந்து பேசிட்டு நீங்க பார்த்திருப்பீங்க.
இதை அரசியலா எடுத்துக்கிட்டாங்களா இறந்தவங்க?
அது காலையிலையும் பதில் அதுக்கு சொன்னேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த கூட்டத்தில் மயங்கி விழுந்த ஒரு குழந்தையை தான் எடுத்துகிட்டு போச்சு அந்த அவசர ஊர்திங்கிறாங்க. அது எப்படி பார்த்தாலும் மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளை மாதிரி பொதுவாக நிற்கிற பிள்ளைகளுக்கு அந்த வலி தான் க இழப்பு தான் நமக்கு முன்னாடி நிற்கிது. இப்போ இதில் போய் இதை பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. தங்கச்சி கேட்குற மாதிரி இங்கே எல்லாமே அரசியல் தான். ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்குதுங்கிறான் லெலின். இது எல்லாமே அரசியல் தான்.
சார், இப்போ விஜய்க்கு நீங்க கூற நினைக்க என்ன கூற நினைக்கிறீங்க இந்த நேரத்துல? அவரு ரொம்ப டெப்ரெஷனா இருப்பான்றீங்க. உங்க தரப்புல இருந்து விஜய்க்கு ஒரு அறிவுரைன்னா என்ன கூறுவீங்க? என்ன சொல்றீங்க?
இல்லை, இந்த மாதிரி அணுகுமுறையை மாற்றிக்கிற வேண்டியதுதான். இப்போ நீங்கள் ஒரு குறுகலான தெருக்களில் போய் கூடுறது இருக்குல்ல, அது சரியாக வராது. அது எப்பவுமே சரியாக வராது. ஒரு இடத்த வாங்கி பொதுக்கூட்டம் மாதிரி சின்ன சின்னதாக, இப்போ மூணு இடத்துலன்னா மூணு சின்ன பொதுக்கூட்டம் மாதிரி எடுத்து அவங்கள நாற்காலி போட்டால் உட்காந்துருவாங்க. இதெல்லாம் நிற்கணும், ரொம்ப நேரம் நிற்க வேண்டியது இருக்குல்ல. அப்போ இவர் சரி அந்த மேடையில் போய் ஏறி பேசிட்டு அப்படி பார்த்துட்டு போயிட்டாருன்னா இந்த நெருக்கடிகள் வராது.
அதே போல விஜயோட
இப்போ எனக்கு ஒரு கூட்டம் வருது இல்லை, அந்த கூட்டம் நாங்கள் உட்கார வச்சிடுறோம். ஒரு சந்துக்குள்ள எல்லாரையும் நிற்க வச்சு பேசுனா நெரிசலாக தான் இருக்கும்.
சரி, இப்போ விஜய்
அது மாதிரி அதை அதை இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி சந்திப்பாக இல்லாமல் சின்ன சின்ன கூட்டங்களாக மாற்றிக்கிறது பாதுகாப்பாக இருக்கும்.
சார், ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் இந்த மூலியமா சரியான தீர்வு எட்டப்படுமா? ஏன்னா யாரால
அது ப அது பா தங்கச்சி அது பயன் தராது. அது பயன் தராது. அதிகாரத்தில் இருக்கிறவங்க போட்டாங்கன்னா இப்போ நீங்கள் யாருக்கு எந்த மாதிரி அந்த அறிக்கை வரும்னு நினைக்கிறீங்க?
தரப்பு சாதகமா இருக்கும்?
ஏற்கனவே உங்களுக்கு எத்தனை ஒரு நபர் நீதிபதி அறிக்கையை நீங்கள் பார்த்துருக்கீங்க? சரி, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் இதே அம்மா அருணா ஜெகதீசன் தாக்கல் செஞ்ச அறிக்கை என்னாச்சு? அதுக்கு நடவடிக்கை என்னாச்சு? அது ஒரு அந்த பிரச்சனையை அப்படியே நகர்த்துறதான் தங்கச்சி. அது பழக உங்களுக்கு எத்தனை முன்மாதிரி இருக்குது, அதை பேசி பயன் இல்லை.
அரசின் துரித நடவடிக்கைகளெல்லாம் எப்படி சார் பாக்குறீங்க? அரசின் துரித நடவடிக்கை நடவடிக்கை எடுத்திருக்காங்களா அரசு இது வரைக்கும்? அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது சரிதான், அது சரிதான். அப்படி இருந்தும் கூட அம்மா தமிழிசை வந்து சத்தம் போட்டிருந்தாங்க. முதல்ல முதல்வர் வரும்போது ஒரு முப்பது உடலை வந்து உடனடியாக கூராய்வு செஞ்சு அனுப்பிட்டாங்க. மற்றபடி அந்த ஒன்பது உடலுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. உறவினர்கள்லாம் வந்து இது பண்ணாங்க. அப்புறம் அம்மா கூட போய் நம்மளோட சத்தம் போட்டேன், ஏன் இவ்வளோ காலதாமதிக்கிறீங்கன்னு சொன்னாங்க தமிழிசை அம்மா. ஆனால் நான் போகும்போது கொஞ்சம் அதை செஞ்சு மூணு உடலை கொடுத்துட்டாங்க, என் முன்னாடியே கொடுத்தாங்க. அப்புறம் மற்றபடி இதை முடிச்சு அனுப்புகிறோன்னாங்க.
விஜயை பார்க்க வரவங்களுக்கு வந்து பக்குவம் இல்லைன்று ஆளுங்கட்சி எதிர்கட்சி சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல இப்போது சீமான் அவர்களோ அல்ல வேற எதிர்கட்சி அதாவது எடப்பாடி அவர்களோ கூட்டம் கூட்டும் பொழுது ஆஹ் அங்க வந்து அந்த மாவட்ட செயலாளர் பகுதி செயலாளர்கள் கூட்டத்தை அழைச்சிட்டு வராங்க. அவங்க சொல்றதையும் இவங்க கேட்பாங்க. ஆனா விஜயை பார்க்க வரும்போது கட்சியினரை தாண்டி ரசிகர்கள் வரும்போது இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. அது எப்படி அவர் மேல நம்ம குற்றமா சாட்ட முடியும்? ஏன்னா அவங்க ரசிகர்கள் மாதிரி அவங்க
ரசிகர்களுங்க அப்படிதான் இருப்பாங்க. முதல் நாள் முதல் காட்சி பார்க்கணும்னு நினைக்கிற ஆர்வம் போல தான் இது இருக்கும். அதில் போய் ஒரு ஒழுங்கு ஒரு நெறியெல்லாம் நம்ம எதிர்பார்க்கறது கடினம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அவரே பேசும்போது அவங்க கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அவர் என்ன பேசுகிறாருங்கிறத உள்வாங்காமல் ஒரு ஆர்ப்பரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பார்க்க முடியும். அதுதான் ரசிகர்கள் மனநிலை.
சார், கடைசி கேள்வி, சீமான் அவர்கள் இது குறித்து விஜய் அவர்களை நேரில் சந்தி ஏதாவது தரவுகள் ஏதாவது வாய்ப்பு இருக்கா இந்த சம்பவம் விஷயமா?
அது தேவைப்பட்டா சந்திச்சு ஒரு ஒரு தைரியம் சொல்லிக்கிற வேண்டியது, ஆறுதல் சொல்லலாம். அண்ணன் தம்பி சந்திக்க நாங்கள் சந்திச்சவங்க தானே. இப்போ அவர் ஒரு பக்கம் பயணம் போறாரு, நான் ஒரு பக்கம் பயணம் போகிறேன், சந்திப்போம். எல்லாம் எல்லாம் நம்ம ஆளுங்க தான், கூட இருக்க ஆளுங்கள்லாம். அது ஒன்றும் இல்லை.
Thank
Taste Daily. Taste the Daily.